அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வைதிஸ்தஸ்கா மூசா லி கௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தாருக்கு தண்ணீர் தேடிச் செல்கையில் ஃபகுல்னல் ரிப்பி அசாகல் ஹஜர், அக்கல்லில் உங்கள் கைத்தடியால் அடிப்பீர்களாக என்று நாம் கூறினோம். ஃபன் ஃபஜரத் மின் ஹுஸ்னத அஷரத ஐனன், அவ்வாறு அடித்தபோது அக்கல்லிலிருந்து பன்னிரண்டு ஊற்றுக்கண்களில் நீரூற்றுகள் ஊறி பாய்ந்தன. கது அலிம குல்லு உனாசிம் மஷ்ரபஹும், ஒவ்வொரு கூட்டத்தினரும் அவரவர் அருந்துதுறையை நிச்சயமாய் அறிந்து கொண்டனர். குலு வஷ்ரபு மின் ரிஸ்கில்லா, அல்லாஹுடைய உணவிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள், குடியுங்கள். வலா தஅஸவ் ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியிலே நீங்கள் கிளர்ச்சி செய்து கேடு விளைவிக்காதீர்கள். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.